Taste Daily. Taste the Daily.
நீங்கள் சினிமாவில் அவர் என்ன அப்படி சாதிச்சிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருசாக அஜித்தால யாருக்கும் லாஸ் கிடையாது. விஜய்க்கு என்னன்னு கொடுப்பாங்க? இந்த போஸ்டர்ல இரநூறு கோடி ஐநூறு கோடின்னு போட்டுக்கிறாரு, அதுக்காக வந்து அவருக்கு அவார்டு கொடுக்கணுமா? அதுக்கு வேணா பரிந்துரைக்கலாம். மற்ற படங்களுக்கு வசூல்னு சொல்லி ஒரு போஸ்டர் விடுறாரு, அதை எல்லாரும் நம்புறாங்க. இவர் படத்துக்கு போஸ்டர் விட்டாங்கன்னா யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க.
அது ஏன் நம்ப மாட்டேங்கிறாங்க?
ஏன்னா இவருடைய நம்பகத்தன்மை அப்படி இருக்கு. கோட் படம் அமெரிக்காவில் ரிலீஸ் ஆகி இவ்வளோ சக்கப்போடு போடுதுன்னா உள்ள போய் பார்த்தா ரெண்டு பேர் தான் உட்காந்துருந்தான் டிக்கெட். இந்த படம் மாதிரி வந்து பல முறை கைவிடப்பட்டு திரும்ப எடுக்கப்பட்ட படம் வந்து வேற எதுவுமே இல்லை. ஷூட்டிங் பா முக்காவாசி நடந்துருச்சு. ஒரு இடைவேளை விட்டுட்டு அஜித் வேற படத்துக்கு போயிட்டாரு. உடனே வந்து அவ்வளவுதான் படம் டிராப்பு, அஜித்துக்கு அந்த படம் பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. அது பொங்கலுக்கு வராத போது வந்து கொஞ்சம் நிறைய டிசப்பாயின்ட்மெண்ட் ஆயிட்டாங்க அவங்க எல்லாம்.
ஹாய் ஹலோ திரைமொழி நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நமக்கான சினிமா தகவல்களை தருவதற்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு சங்கர் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கும்பா.
சார், பல தடைகளை தாண்டி vidamuyarchi பிப்ரவரி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த வாட்டியே ரிலீஸ் ஆயிருமா சார்?
நிச்சயமா ரிலீஸ் ஆகும், என்ன சந்தேகம்? அந்த படம் அது ஆரம்பிச்சதுலேருந்தே வந்து அந்த படத்துக்கு அந்த மாதிரியான ஒரு இது வந்துருச்சு, இமேஜ் வந்துருச்சு. ஏன்னா தலைப்பு அறிவிச்சாங்க, அறிவிச்சுட்டு ஒரு வருஷம் சைலண்டாக விட்டாங்க, கிட்டத்தட்ட ஒரு வருஷம். அதுக்கப்புறம் ஒரு பத்து மாதம் கழிச்சு தான் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகி ஃபுல் ஸ்பீடில் போயிட்டு இருந்து ஒரு நூறு நாள் கழிச்சு வந்து அப்படியே நின்று போச்சு. அது படத்தையே ட்ராப் பண்ணிட்டாங்கன்ட்டாங்க. இந்த படம் மாதிரி வந்து பல முறை கைவிடப்பட்டு திரும்ப எடுக்கப்பட்ட படம் வந்து வேற எதுவுமே இல்லை. அதாவது யூடியூபர்ஸ் பார்வையில் சொல்கிறேன், இந்த யூடியூப்ல இருக்கிற பல பேர் என்னன்னா இந்த படம் இதோட அவ்வளோதான் வராது, டைரக்டர் மாறின உடனே இனி படம் இல்லைன்ட்டாங்க. அப்புறம் படப்பிடிப்பு நடத்த லேட்டான உடனே படத்தை ட்ராப் பண்ணிட்டாங்கன்னாங்க. ஷூட்டிங் பா முக்கால்வாசி நடந்துருச்சு. ஒரு ஒரு இடைவேளை விட்டுட்டு அஜித் வேற படத்துக்கு போயிட்டாரு. உடனே வந்து அவ்வளோதான் படம் டிராப்பு, அஜித்துக்கு அந்த படம் பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. இப்படி பல வதந்திகள், தவறான தகவல்கள் இந்த படத்தை பற்றி வந்துக்கிட்டே தான் இருந்தது. ஆனால் ஆரம்பத்துலேருந்தே நான் சொல்றது என்னன்னா, இந்த படம் நிச்சயமா ரிலீஸ் ஆகும், நிச்சயமா வரும். ஏன்னா யாரும் வந்து இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை ட்ராப் பண்ணணும்னு சொல்லிட்டு யாராவது வந்து எடுப்பாங்களா? அதுவும் பாதி எடுத்துட்டு பிறகு ட்ராப் பண்ணுவாங்களா? எல்லோருக்குமே வந்து படத்தை ரிலீஸ் பண்ணும்போது பல சிக்கல்கள் இருக்கு. அந்த சூழலை பொறுத்து தான் வந்து அவங்க ரிலீஸ் தேதியை ஃபிக்ஸ் பண்ண முடியும். லைக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த அவங்களுக்கு இந்த கடந்த ஆண்டு மிகப்பெரிய சோதனையாண்டா ஆண்டா போயிடுச்சு. அதிலிருந்து இப்போதான் மெல்ல மீண்டு வந்திருக்காங்க. இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் பண்றதுக்கு வந்து அவங்களுக்கு பெரிய பிரச்சனை, டைம் இல்லாமல் போயிடுச்சு, நேரம் பத்தலை, அதுக்குள்ள சென்சார் வாங்கணும், அப்படி நிறைய பிரச்சனைகளால் வந்து அது தள்ளி போயிடுச்சு. இப்போ ஒரு வசதியான தேதி வந்திருக்கு, அதனால பிப்ரவரி ஆறு ரிலீஸ் பண்றாங்க. நிச்சயமா ரிலீஸ் ஆகும்.
இந்த ரிலீஸ் டேட் தள்ளி தள்ளி போகவே ஃபேன்ஸுக்கா இருக்கட்டும் மக்களுக்கா இருக்கட்டும் அந்த எதிர்பார்ப்பு கொஞ்சம் கம்மியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அது பொங்கலுக்கு வராத போது வந்து கொஞ்சம் நிறைய டிசப்பாயின்ட்மெண்ட் ஆயிட்டாங்க அவங்க எல்லாம். அதுவும் புது வருஷம் அதுவுமா வந்து அறிவிப்பே அப்படின்னா அந்த படம் தள்ளி போகுது என்ற அறிவிப்பு தான் லைக்கா நிறுவனம் கொடுத்துச்சு. அதனால கொஞ்சம் ஒரு அதிருப்தி இருந்தது. ஆனால் அந்த படத்தோட ட்ரெய்லரு, அதே போல் படத்தோட அந்த இரண்டு பாடல்கள், இதெல்லாம் பார்த்த பிறகு வந்து ரசிகர்கள் உற்சாகமாக தான் இருக்காங்க. நிச்சயமாக வந்து ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் கிடைக்கும் அந்த படத்துக்கு, மிகப்பெரிய வசூலும் வந்து அமையும். ஏன்னா படம் வந்து நல்ல ஸ்டைலிஷாக ஒரு ஒரு ஆங்கில பட மாதிரி வந்து வந்திருக்கு. அதனால நிச்சயமாக வந்து நல்லா போகும்.
ஆ சார், அந்த ஆங்கில படம்னு சொன்னீங்க. இப்போ அந்த ரிலீஸ் ஆன டேட் டிலே ஆச்சுல சார், அது காரணமே ஒரு ஆங்கில படம் தான். பிரேக் டவுன் பிரேக் டவுனா பிரேக் டவுன் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா
பிரேக் டவுன் சொல்லிட்டு அந்த ஆங்கில படத்தோட ரீமேக் தான் அது, ரைட்ஸே இல்லாம இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை போகுதுன்னு சொன்னாங்க. உண்மையா சார் அது?
ஆமா அந்த படத்தோட இன்ஸ்பிரேஷன்ல இந்த படம் வந்து பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் வந்து நாளைக்கு, ஏன்னா இப்ப முன்ன மாதிரி கிடையாது. முன்னெல்லாம் தமிழ் படங்கிறது தமிழ்நாட்டை தாண்டி எங்கேயும் பெருசா தெரியாது. அதனால வந்து எதை பத்தியும் கவலைப்படாம அவ்வை சண்முகி மாதிரி படம்லாம் எடுக்க முடிஞ்சுச்சு அவங்களால. ஆனா இப்ப அப்படி இல்லை, உலகம் பூரா ரிலீஸ் ஆகுது. ஒரே நேரத்துல நூறு நாடுகளுக்கு மேல் ரிலீஸ் ஆகுது. இப்ப கங்குவா படம்லாம் ஒரே நாளில் ஒரே நேரத்துல நூறு நாடுகளுக்கு மேல் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து என்ன பண்ணாலும் ஈஸியாக தெரியாது. அதுவும் அஜித் படம் நிச்சயமா பல நாடுகளில் ரிலீஸ் ஆகும். அப்போ அந்த ஒரிஜினல் படத்துக்கு பார்த்துட்டு வந்து அதை காப்பிரைட் பண்ணான்னு வச்சுக்க, காப்பிரைட் இம்ப்ளிமெண்ட்டுன்னு இறங்கினான்னா அவ்வளோதான், காலி ஆகிடும். நூறு கோடி கூட அவன் நஷ்டீடு கேட்பான். அந்த பிரச்சனைக்காக வந்து நம்ம ரைட்ஸை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தகவல் தெரிவித்தாங்க. அதில் கொஞ்சம் இழுபறி ஆயிடுச்சு. அந்த தொகை ஐம்பது லட்சம் ஒரு கோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இழுபறி நீடிச்சுக்கிட்டே இருந்தது. அதுவும் ஒரு காரணம்.
இப்போ அஜித் சாருக்கு வந்து இப்போ பத்மபூஷன் விருது கொடுத்தாங்க. இப்போ அதை வந்து சில பேர் சினிமாக்குன்னு சொல்றாங்க, சில பேர் வந்து ஸ்போர்ட்ஸ் அந்த இதுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அது எதுக்காண்டி கொடுத்தாங்க அப்படின்னு நீங்க கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா.
இது வந்து கலைத்துறையில அவரது சாதனைகளுக்காக அப்படின்னு சொல்லி தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் வந்து ஒட்டுமொத்தமாக அவருடைய கலைத்துறையிலும் சரி அல்லது விளையாட்டுத்துறையிலும் சரி அவருடைய பங்களிப்பு வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அதுல அஜித் வந்து மற்றவர்களை விட அவர் வந்து ஓகே அப்படின்றதுனால தான் வந்து அவருக்கு இந்த விருது கொடுக்குறாங்க. நீங்க சினிமாவில் அவர் என்ன அப்படி சாதிச்சிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருசா அஜித்தால யாருக்கும் லாஸ் கிடையாது. அஜித்தால காணாம போன தயாரிப்பாளர்கள் அப்படின்னு வந்து நீங்க யாரையும் சொல்ல முடியாது. அஜித்தால வாழ்ந்த தயாரிப்பாளர்கள்னா நிறைய பெரிய லிஸ்டே இருக்கு. இன்னொன்று, அஜித் வந்து ஒரு ப்ரொடியூசரை ஒரு முறை ஒரு ப்ரொடியூசருக்கு கால் ஷீட் கொடுக்குறாருன்னா கண்டினியூஸாக வந்து மூணு நாலு படத்துக்கு வந்து ஒரு கால் ஷீட் தருவார். அந்த நிறுவனம் வந்து அதனால் நல்லா இருக்கும். நீங்கள் ஏஎம் ரத்னத்தை எடுத்தீங்கன்னா பெரிய படங்கள் தயாரிச்சு வருவார். கில்லி, தூளு, தில்லு, இந்த மாதிரி இந்தியன், இதெல்லாம் வந்து அவர் தயாரிச்சார். அவரது அவர் பேனர் வந்து மிகப்பெரிய ஒரு பேர் இருந்தது. திடீர்னு பார்த்தா கடுமையான நஷ்டம், அந்த தயாரிப்பாளரை பார்க்கவே முடியல, காணாமல் போயிட்டார். அப்போதான் அஜித் வந்து அவரை தேடி பிடிச்சி அவருக்கு கால் ஷீட் கொடுத்து ஒரு படம் பண்றாரு. அதுதான் ஆரம்பம். ஏஎம் ரத்னத்துக்கு இன்னொரு ஆரம்பம் மாதிரி அமைஞ்சது.
தொடர்ச்சியாக அதுக்கப்புறம் நாலு படம் பண்ணாரு. ஏஎம் ரத்னா செட்டில் ஆயிட்டார். இப்போ அவர் இனி படமே பண்ணலாம் கூட பரவாயில்லைங்கிற அளவுக்கு வந்து அவர் செட்டில் ஆயிட்டார். இதுதான் அஜித்தோட கேரக்டர். நீங்க சத்யவிரத பிலிம்ஸ் அவருக்கும் சரி, இன்னும் அவர் யாருக்கெல்லாம் படம் பண்றாரோ அவங்களுக்கு தொடர்ச்சியா செஞ்சு கொடுப்பார். அதே போல இந்த கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா அஜித் படம் எப்பயுமே வந்து ஓப்பனிங்ல வந்து நின்று நிற்கும். எப்பயுமே குறைஞ்சபட்சம் ஒரு வாரம், ஒரு வாரத்துக்கு வந்து ஸ்டெடியா இருக்கும் ஓப்பனிங். இந்த ஒரு வாரத்திலே வந்து போட்ட காசு வந்து வந்துடும். அதுதான் அவருடைய ஸ்பெஷல். திரைத்துறையில ஒருத்தருக்கு வந்து அந்த தயாரிப்பாளர்களுக்கு நஷ்டம் ஏற்படுத்தாத ஒரு நடிகர்கள்ல அஜித் முக்கியமானவர். அது ஒரு முக்கியமான குவாலிட்டி இந்த விருதுக்கு. ஏன்னா சினிமாவில் தானே அவங்க பார்க்குறாங்க. சினிமாவில் நல்ல பண்பு, அவரால் வந்து இந்த திரைத்துறை நல்லா இருக்கா இதெல்லாம் பார்ப்பாங்க. அப்படி பார்த்து தான் இந்த விருது அவருக்கு வந்திருக்கு.
நிறைய பேர் அது விஜய்க்கு கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
விஜய்க்கு என்னன்னு கொடுப்பாங்க? இந்த போஸ்டர்ல இரநூறு கோடி ஐநூறு கோடின்னு போட்டுக்கிறாரு, அதுக்காக வந்து அவருக்கு அவார்டு கொடுக்கணுமா? அதுக்கு வேணா பரிந்துரைக்கலாம். இந்த உருட்டு உருட்டுறாங்கல்ல வசூல் வடைகள்னு சொல்லிட்டு, இதுக்கு வேணா வந்து அவருக்கு விருது கொடுக்கலாம். வேற ஒரு சாதனையும் கிடையாது சினிமாவில். விஜயோட சாதனைன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாருமே மேக்சிமம் விஜய் படம் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. விஜயோட சாதனைன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, கண்டிப்பா வந்து அவர் ரெக்கமெண்ட் பண்ணலாம். என்ன சாதனை இருக்கு அவருக்கு? நமக்கு ஒன்றும் அவர் ஒன்றும் பெரிய வாய்க்காத்தகரெல்லாம் கிடையாது விஜய்க்கு நமக்கும். ஆனா சினிமாவில இந்த கடந்த ஒரு பத்து வருஷமா கூட எடுத்துக்கோங்களேன், கடந்த பத்தாண்டுகளில் அவர் செய்த சாதனை அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. அவர் படங்கள் செய்த சாதனையா ஒண்ணுமே கிடையாது. ஒரே ஒரு படம் தெரின்னு ஒரு படம், அந்த படம் தான் சுமாரா போச்சு. வேற எந்த படத்தையுமே வந்து பெரிய நல்லா போச்சு, பெரிய வசூல் இது, இந்த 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 படத்தால வந்து தியேட்டர்காரங்கெல்லாம் அப்படியே ஓஹோன்னு இருந்துட்டாங்க, ஒன்னையும் சொல்ல முடியாது. இவரா வந்து ஒரு போஸ்டர், இவங்க இவரோட ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் கரெக்டா போஸ்டர் அடிச்சு இவருக்கு இவ்வளவு பெரிய சாதனைன்னு சொல்றது மட்டும்தான். வேற எந்த வகையிலையும் வந்து விஜய் சாதிக்கல. அப்புறம் என்ன அவார்டு கொடுப்பாங்க அவருக்கு?
அப்படி பார்த்தா எல்லா படத்துக்குமே போஸ்டர் இது பண்றாங்க வைக்கிறாங்களா சார்?
அதாவது நீங்க பாருங்க, மற்ற படங்களுக்கு வசூல்னு சொல்லி ஒரு போஸ்டர் விடுறாங்க, அதை எல்லாரும் நம்புறாங்க. இவர் படத்துக்கு போஸ்டர் விட்டாங்கன்னா யாருமே நம்ப மாட்டேன்றாங்க.
அது ஏன் நம்ப மாட்டேங்கிறாங்க?
ஏன்னா இவருடைய நம்பகத்தன்மை அப்படி இருக்கு. நீங்க கோட் படம் நானூறு கோடி நானூத்தி முப்பது கோடி அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த படத்தோட உண்மையான வசூல் எவ்வளவுன்னு இன்னைக்கு சொல்றாங்க தெரியுமா? இருநூத்தி பதினெட்டு கோடின்னு சொல்றாங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்றாங்க. இவருக்கு சம்பளம் இருநூறு கோடி நடந்து விட்டானுங்க லூசு பயிலுங்க. இவர் சம்பளம் அந்த படத்துல எண்பது கோடி ரூபாய். இந்த படத்து பட்ஜெட்டு நானூறு கோடி நானுங்க லூசுங்க. இந்த படத்துக்கு பட்ஜெட் நூத்தி நூத்தி முப்பது கோடி ரூபாய். இப்ப சொல்லுங்க, என்ன எது உண்மை எது பொய், எப்படி வந்து நம்புவாங்க இவர் சொல்றத? இப்போ வாரிசுன்ற படம் முந்நூறு கோடி வசூல் பண்ணிடுச்சு அப்படின்னு அந்த ப்ரொடியூசரே சொன்னார். வெற்றி விழாவில் ப்ரொடியூசரே சொன்னார், முந்நூறுக்கு முன்னூத்தி மூணு கோடி இந்த படத்தோட வசூல் அப்படின்னு சொன்னார். நான்லாம் உண்மையிலேயே இந்த படம் உண்மையிலேயே இவ்வளவு வசூல் பண்ணிட்டு நினைச்சு பல சேனல்ல பேட்டியா கொடுத்தேன். இப்ப அதே ப்ரொடியூசரு கேம் சேஞ்சர் படம் ரிலீஸ் ஆகுது இல்லையா, இந்த டைம்ல வந்து அவர் பேட்டி கொடுக்குறாரு, வாரிசு வந்து எனக்கு மிகப்பெரிய நஷ்டம், ஆந்திராவில் வந்து எனக்கு அது பிரேக் ஈவனே வரல, தமிழ்ல வந்து மொத்தமே நூத்தி முப்பது கோடி நூத்தி நாற்பது கோடி தான் வசூல்.
இப்போ நீங்க எப்படி நம்புவீங்க விஜய் படத்துக்கு இதெல்லாம்? பிகில் படம் வந்து முந்நூறு கோடி தாண்டி வசூல் பண்ணிருச்சுன்ட்டு அந்த ப்ரொடியூசர் சொன்னாங்க. அப்போ இது சொல்லி இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரெய்டு வந்துட்டாங்க இன்கம் டேக்ஸ்ல இருந்து ஏஜிஎஸ்க்கு. ஏஜிஎஸ்ல ரெய்டு போனா அவங்க வந்து கணக்கு கட்டுறாங்க, சார் ஹீரோவை திருப்திப்படுத்துறதுக்காக தான் சார் நாங்கள் அதெல்லாம் சொன்னோம், ஒரு விளம்பரம் தான் சார் இதெல்லாம், உண்மையான வசூல் அது இல்லை, உண்மையில இந்த படத்தால் எங்களுக்கு ஐம்பது கோடி நஷ்டம் சார், இதுக்காக பதிலுக்கு எங்களுக்கு இன்னொரு படம் பண்ணி தர போறாரு அப்படின்னு அந்த படத்தோட ப்ரொடியூசர் பதில் சொல்றாங்க. இப்போ எது எதை வந்து நீங்க நம்புவீங்க? இந்த புஷ்பா படத்துக்கு ரெண்டாயிரம் கோடி வசூல்னா யாராவது நம்பாம போயிட்டாங்களா? நம்புறோம்ல. இதே கேம் சேஞ்சர் நல்லா ஓடலன்னு சொன்ன படம் தான், ஆனா முதல் நாள் வசூல் நூத்தி ஐம்பது கோடின்னாங்க, நம்புறோம் தானே, நம்பி வந்து அந்த செய்தியை சொல்றோம்ல. ஆனா விஜய் படத்தை மட்டும் என்ன வசூல் சொன்னாலும் எல்லாரும் சிரிக்கிறாங்க, சத்தமா சிரிக்கிறாங்க, இதெல்லாம் உண்மையாவே இருக்காது, அது எப்படிடா நடக்கும்? ஏன்னா நீங்க அந்த ட்ராக் பாருங்க, ஜவான் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, பதினோராயிரம் ஸ்கிரீன்ஸ் அந்த படம் ரிலீஸ் ஆனது, பதினோராயிரத்தி எழுநூறு ஸ்கிரீன்ஸ். அந்த படத்துக்கு முதல் நாள் வசூல் எவ்வளவு தெரியுமா? நூத்தி இருபத்தைந்து கோடி முதல் நாள் வசூல். இதே இந்த விஜயோட படம் லியோ, அந்த படம் ரிலீஸ் ஆனது நாலாயிரம் தேட்டர் கூட கிடையாது. இவன் என்னன்னு போட்டான், முதல் நாள் வசூல் நூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடின்னு போட்டான். யாராவது நம்புவாங்களா? ஏன்னா ஷாருக் கான் எங்க, நீ எங்க, ஷாருக் கான் மார்க்கெட் என்ன, உன்னோட மார்க்கெட் என்ன, உலகம் பூரா வந்து உன் படம் எவ்வளவு நாட்டுல ரிலீஸ் ஆச்சு, இல்லை எத்தனை பேர் எவ்வளவு பேர் உட்காந்து பாக்குறாங்க, இதெல்லாம் யாரும் யோசிக்க மாட்டாங்களா? அன்னைக்கு வந்து என்ன சொன்னாலும் கண்ணை மூடி நம்புற அளவுக்கு தான் உலகம் இருந்தது. ஏன்னா சயின்ஸ் வளரல, மீடியா இல்லை, அவ்வளோ இவ்வளோ இல்லை. ஆனா இப்ப அப்படி இல்லை. நீங்க முதல் நாளில் நான் இருநூறு கோடி வசூல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றான் பாருங்க, அப்பயே வந்து எந்தெந்த தேட்டர்ல எவ்வளவு டிக்கெட் வித்துச்சுன்ற கணக்கு வந்துருது. இப்போ நான் சொன்ன கங்குவா வந்து உலகம் பூரா ரிலீஸ் ஆச்சுன்னு அவன் அந்த ப்ரொடியூசர் அப்படி சொன்ன உடனே உண்மையிலேயே அந்த படம் ரிலீஸ் ஆயிருக்குமான்னு ஒரு சந்தேகம் வந்து நம்ம ஆன்லைன்ல போயிட்டு செக் பண்ணா அந்த படம் வந்து அர்ஜென்டினால ரிலீஸ் ஆயிருக்கு, பிரேசில்ல ரிலீஸ் ஆயிருக்கு. இங்கெல்லாம் தமிழ் படம் ரிலீஸ் ஆகுமா நீங்க யோசிச்சு பாருங்க, அங்கெல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆள் உண்மையா சொல்லியிருக்கான்னு நம்ம நம்புறோம். இதுவே வந்து கோட் படம் அமெரிக்காவில் ரிலீஸ் ஆகி இவ்வளோ சக்கப்போடு போடுதுன்னா உள்ள போய் பார்த்தா ரெண்டு பேர் தான் உட்காந்துருக்கான் டிக்கெட்டு. நீங்க வந்து ஆன்லைன்ல இமிடியட்டா செக் பண்ணலாம். ஷோ ஓடிக்கிட்டு இருக்கும்போது எத்தனை பேர் பாக்குறாங்கன்றதை உங்களால் கண்டுபிடிக்க முடியும். பார்த்தா கோட் படம் ஹவுஸ்ஃபுல்லா ஓடுதுங்கிறான், அந்த தேட்டர்ல ரெண்டு பேர் தான் உட்காந்துருக்கான், ஏஎம்சின்னு ஒரு தேட்டர்ல. ஸோ அதனால தான் விஜய் படத்தை விஜய் படத்தோட வசூலை யாரும் நம்புறது.
அந்த vidamuyarchi டிலே ஆகிறதுக்கு காரணம் வந்து முழுக்க முழுக்க அஜித் சார் தான் காரணம். அவர் படத்துக்கு நடிக்கவே வரல, அவரு ரே ரேஸுக்கு போயிட்டாரு அப்படின்னு எல்லாரும் கிளப்பி விட்டாங்க. இப்போ அதே மாதிரி இப்போ என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து இப்போ ரெண்டுமே எனக்கு வந்து எனக்கு வந்து விருப்பம் தான், அதனால நான் இது இவ்வளோ நாள் தான் நான் ரேஸ்ல இருப்பேன், இவ்வளோ நாள் நான் படத்தில் நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அடுத்த படம் அவருக்கு வந்து என்னவா இருக்கும்?
இப்போ ரெண்டு படம் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. vidamuyarchi ரிலீஸ் ஆகும் போது குட் பேட் அக்லிக்கும் வந்து release date ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அது ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த ஆண்டு முழுக்க வந்து ரசிகர்கள் கொண்டாடுறதுக்கு அந்த ரெண்டு படம் வந்துருது. அதனால இந்த வருஷம் அவர் வேற எந்த படத்திலும் நடிக்க வேண்டிய அவசியமும் இல்லை அவருக்கு. அவருக்கு பிடிச்ச அந்த ஸ்போர்ட்ஸை வந்து அவர் கன்டினியூ பண்றாரு. திரும்ப புது படம் வந்து அவர் நவம்பருக்கு பிறகு நடிக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்கும் ஒரு ஆறு மாசம் வந்து சினிமா. அதுக்கப்புறம் ஆறு மாசம் திரும்ப டூர், அதாவது பைக் ரேஸு. அவர் ஒரு கம்பெனி வச்சிருக்காரு, ரேசிங் கம்பெனி.
ம்.
அதில் பைக் டூர், வேர்ல்டு டூர் நடத்துறாரு. நிறைய இளைஞர்கள் வந்து அதில் கலந்துக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இவரே நேரடியாக போய் வகுப்பெடுக்கிறாரு. எப்படி அந்த டூரை வந்து பைக்கில் எப்படி உலகம் பூரா சுத்துறதுங்கிறத அவர் வந்து சொல்லித்தர்றாரு. அது ஒன்று. அப்புறம் கார் ரேஸ், இவருக்கு பிடிச்ச கார் ரேஸ், அதுலேயும் வந்து கலந்துக்கிறாரு. அதற்காக வந்து என்னென்ன அந்த மோட்டார் ரேசிங் உலகத்தில் எங்கெங்க நடக்குது, அதில் எப்படி வந்து பங்கெடுக்கிறது, இந்த வேலைகளை வந்து ஒரு ஆறு மாதம் அவர் பார்க்குறாரு. எப்படின்னா அஜித் வந்து சினிமா விட்டு போயிடுவார் போயிடுவாருன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது. சினிமாவில் வந்து எந்த பின்புலமும் இல்லாமல், எந்த சப்போர்ட்டும் இல்லாமல், எந்த ஒரு யார் தூக்கி பிடிக்க ஆள் இல்லாமல் உள்ள வந்து போராடி ஜெயிச்சவர் அஜித். அந்த மாதிரி ஜெயிச்சவங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு பக்கம் ரஜினிகாந்த், அடுத்துக்கு அடுத்து பார்த்தா நீங்கள் அஜித்தை சொல்லலாம். இவங்களுக்கெல்லாம் வந்து எந்த சினிமா பின்புலமும் கிடையாது. அப்பா டைரக்டர் கிடையாது, அல்லது மாமா ப்ரொடியூசர் கிடையாது, இப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு இடத்த பிடிச்சி அவ்வளோ சுலபத்தில் விட்டுட்டு போயிட்டு வர என்ன? இப்போ இருக்கிற உயரம் எங்க? ரஜினிக்கு அடுத்து அப்படின்னு பார்த்தா நீங்கள் அஜித்தை தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு உயரத்துக்கு வந்த பிறகு ஜஸ்ட் லைக் that அதை விட்டுட்டு போயிடுவாரா? தனக்கு இந்த லைஃப்ல நான் எப்படி வாழணும் அப்படிங்கிறது அவர் முடிவு பண்ணலாம். அவர் ஒரு முடிவு பண்ணிட்டார், நம்ம இந்த லைஃப்ல இனி நம்ம சாதிக்க வேண்டிய சினிமாவில் எதுவும் இல்லை, சாதிச்சாச்சு. அதுக்கடுத்து மோட்டார் ரேசிங், இதில் தான் சாதிக்க வேண்டியிருக்கு. அவர் நினைச்சதை இன்னும் அதில் அடையலை. ஏதாவது ஒரு ரேஸ்ல வந்து நம்பர் ஒன்னா வந்துட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு வேகம் அவருக்கு இருக்கு. அது நடந்துச்சுன்னா நிச்சயமா வந்து திரும்ப சினிமாவுக்கு முழுசா கான்சென்ட்ரேட் பண்ண வாய்ப்பு இருக்கு. இப்போதைக்கு வந்து பேலன்ஸா இது ஆறு மாசம் அது ஆறு மாசம் அப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. இனி வர்ற காலம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இந்த குட் பேட் அக்லி வந்து ஏப்ரல் மந்த் ரிலீஸ் ஆகும்னு சொன்னாங்க. அதுல இருந்து ஒரு அப்டேட் கூட இன்னும் வரலையே சார். அடுத்த அடுத்த அப்டேட் எப்போ வருது?
இப்போ இந்த படம் வரப்போகுது இல்லையா, இந்த படம் வரும்போது வந்து அதை பத்தி பேசுனா இது அடிபட்டு போயிடும்.
ம்.
அதனால வந்து அதை அப்படி தள்ளி போடுறேன். இந்த படம் ரிலீஸ் ஆன உடனே வந்து அதோடைய ப்ரொமோஷன் இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
பொங்கலுக்கு வந்து vidamuyarchi ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அது டிலே ஆகும் திரும்பி அது அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அது டிலே ஆகும்னு சொன்ன உடனே பொங்கலுக்கு ஒரு பத்து பதினஞ்சு படம் கிட்ட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எங்க இருந்தோ எங்க அந்த படத்தோட அப்டேட்டே இல்லாம சில படங்கள்லாம் இருந்துச்சு. மதகஜ ராஜாவா இருக்கட்டும், அந்த மாதிரி ஒன்று ரெண்டு படங்கள் கரெக்டா அந்த பொங்கல் அப்போ கரெக்டா ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
இல்லை, அதெல்லாம் வந்து அது பொங்கலுக்கு ரிலீஸ்ன்ற எய்ம் எல்லாம் எதுவும் இல்லாமல் படத்தை முடிச்சுட்டு அவங்க எல்லாம் வெயிட் பண்ணியிருந்தாங்க. பொங்கல்ல இந்த பொங்கல் ரேஸ்லேருந்து vidamuyarchi விலகின உடனே வந்து அப்போது தேட்டர்களுக்கு படமே இல்லை.
கேம் சேஞ்சர் மட்டும் தான் ரிலீஸ் ஆகுது. அது நேரடி தெலுங்கு படம். அது தமிழில் அதுக்கு பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்தது. அதனால் இந்த டைமை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய படங்கள் இறக்குனாங்க. அதில் வணங்கான், அப்புறம் பன்னெண்டு வருஷமாக தூங்கிக்கிட்டு இருந்த அந்த மதகஜராஜா, அதே போல் தருணம்னு ஒரு படம், காதலிக்க நேரம் இல்லை, இப்படி நிறைய படங்கள். இதில் பார்த்தீங்கன்னா மதகஜராஜா யாரும் எதிர்பார்க்காத மாதிரியான ஒரு வெற்றி அந்த படம் அந்த அது கிடைச்சிருச்சு. அது வசூலும் வந்து அந்த படத்தோட பட்ஜெட்டை விட கிட்டத்தட்ட நாலு மடங்கு அதிக வசூல் அந்த படத்துக்கு கிடைச்சிருச்சு. ஆக்சுவலாக ஃபினான்ஷியல் கிரைசிஸில் தான் அந்த படம் நின்றுச்சு. அந்த படத்தோட ப்ரொடியூசரும் தற்கொலை பண்ணிக்கிட்டார். அந்த அளவுக்கு அதோட பின்னணி அது. ஆனால் அந்த படத்தை அன்னைக்கே விட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ப்ரொடியூசர் சாகாமே வந்துருப்பார். பட் இப்போ வந்து அது மிகப்பெரிய வசூல், மிகப்பெரிய வெற்றியாக மாறிடுச்சு. படம் நல்ல படமானா சுமாரான படம் தான். பட் இந்த பண்டிகை காலத்தில் ஜாலியாக போய் பார்க்கலாம் அப்படின்னா எந்த படமும் இல்லை. அது இது பரவாயில்லறான்னு போய் பார்க்குறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தா வணங்கான், அந்த படம் கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா பாலா படம் அது. பாலா வழக்கம் போல தான் எடுத்து வச்சிருந்தாரு. இருந்தாலும் வந்து ஒரு நல்ல கான்செப்ட் அது அப்படிங்கிறதுனால வந்து அந்த படமும் ஓரளவுக்கு அந்த படத்துக்கு வசூல் கிடைச்சது. அதோட ப்ரொடியூசரும் வந்து தப்பிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். மற்ற படங்கள் வந்து பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை, போகலை. இவ்வளோ படம் ரிலீஸ் ஆனாலும் இந்த ரெண்டு படத்துக்கு தான் வந்து ஓரளவுக்கு வரவேற்பு கிடைச்சிது. மற்ற படங்கள் வந்து பெருசாக போகலை. ஈவன் காதலிக்க நேரமில்லை வந்து எல்லாரும் பெரிய அளவுக்கு எதிர்பார்த்தாங்க. ஏன்னா ஜெயம் ரவி படம், அந்த படமும் கூட வந்து சொல்லிக்கிற அளவுக்கு வசூலில் வந்து இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
ம், ம்.